நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் GK electricals Gopi. இன்னைக்கு நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் இன்னைக்கு டூ வே சுவிட்சு ரெண்டு ஒரு லைட்டு இந்த கனெக்ஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ மூலமாக நீங்கள் கண்டிப்பாக டூ வே சுவிட்ச் கனெக்ஷனை தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டூ வே சுவிட்சில் ரெண்டு, ஓகேங்களா, ரெண்டு கோடு போட்டிருக்கோம் மேலே பார்த்தீங்கன்னா சுவிட்சில், அதை டூ வே சுவிட்சு. அப்புறம் ஒயர் வந்து பிளாக்கு ரெட்டு உங்கள் கலருக்கு தெரிஞ்சுக்கிறோம். டெஸ்ட்ரு, கட்டிங் பிளேயரு, ஒரு ஹோல்டருங்க. அது போக ஒரு பல்பு, பழைய பல்பு, புது பல்பெல்லாம் போடுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகுங்க. அதனால் பழைய பல்பு மட்டும் எடுத்திருக்கேன், பழைய ஹோல்டர் ஒன்று எடுத்திருக்கேன். ஓகேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்துக்கிறோம். ஒயர் எடுத்துகிட்டு அதில் பிளாக் கலர் ஒயர் மட்டும் தனியாக எடுத்து வச்சிடுறோம். ரெட் கலர் ஒயர் மட்டும் பார்த்திங்கன்னா இதில் எடுத்துக்கிறோம். அதில் வந்து ஒரு தலை வந்து சீவி வச்சுருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா நல்லா கட்டிங் பிளேயரில் முறுக்கி விட்டுறோம். முறுக்கி விட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹோல்டர் டெர்மினலில் வந்து கொடுத்துட்றோம். ஹோல்டருடைய ஒரு டெர்மினலில் கொடுத்துட்றோம். அதை வந்து அளவு வச்சு அப்படியே ஒயர்னுடைய மறுமுனை வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது ஒயரு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மீட்ரு எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு அதை நல்லா சீவி விட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முறுக்கி விடணும். எல்லாம் ஓரமாக எடுத்து வச்சுருவோம் முதல்ல, இடைஞ்சலாக இருக்குது. ஓகேங்க. நல்லா வந்து முறுக்கி விட்டுட்டு மடித்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஹோல்டனுடைய டெர்மினலில் கொடுக்க போகிறோம். லூஸ் இல்லாமல் நல்லா டைட் வச்சுக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஹோல்டனுடைய மேல் கவர் அதை வந்து ஒயர் வழியாக உள்ளிட்டு டைட் பண்ணிடுறோம். இது வந்து ஒரு பாதுகாப்பு கருவின்னு கூட சொல்லலாமோ. ஓகேங்க, கொடுத்தோம். இந்த ஹோல்டனுடைய ஒயரை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து இதுக்கு ரெண்டு தளவு ஹோல்டனுடைய ரெண்டு டெர்மினல் வந்து வெளியே வந்துருச்சு இப்போ. ஓகே, அதை சீ விட்டுக்கிறோம். சீ விட்டாச்சு. நல்லா முறுக்கி விட்டு வச்சுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஹோல்டர் வேலை முடிஞ்சுது. இது ஓகே. நம்மளுக்கு இனி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சில் தான் கனெக்ஷன் கொடுக்குறோம். இதுக்கு வந்து ரெட் கலர் ஒயர் கொடுத்துட்டோம். ஓகேங்களா? அடுத்து வந்து சுவிட்ச் எடுத்துக்கிறோம். சுவிட்சில் வந்து நேர் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? தெளிவாக இருக்கணும். பார்த்திங்கன்னா சுவிட்சினுடைய நேம் வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சு நேர் வச்சுக்கிறோம். இதில் வந்து மூணு டெர்மினல் இருக்குங்க டூ வே சுவிட்சுக்கு. ஒன் வே சுவிட்சுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டெர்மினல் தான் இருக்கும். ஆனால் டூ வே சுவிட்சுக்கு வந்து மூணு டெர்மினல் இருக்குது. ஓகேங்க. இப்போ வந்து ரெட் கலர் ஒரு ஒயர் எடுத்துக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கிராஸ் கனெக்ஷன் தான் போடணும், ஸ்ட்ரெயிட்டாக போடக்கூடாதுங்க. இந்த மாதிரிக்கு கிராஸ் கனெக்ஷன் தான் போடணும். ஓகேங்களா? ஓகே, இதை வந்து தேவையான அளவு வந்து ஒயர் கட் பண்ணி சீவியாச்சு. சீவி முறுக்கிக்கணும். நல்லா முறுக்கிட்டு பிசுறுலாம் இல்லாமல் நல்லா மடக்கிக்கிறோம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுவிட்சினுடைய மேல் டெர்மினலில் கொடுக்குறோம். பார்த்திங்கன்னா மேல் பகுதி டெர்மினலு இதில் வந்து ஸ்க்ரூ லூஸ் விட்டு நல்லா உள்ளே இன்சர்ட் பண்ணி ஒரு துளி கூட பிசுறு வெளியே அடிக்கக்கூடாதுங்க. பிசுறு அடிச்சிருச்சு அப்படின்னா அது வந்து ஏதோ ஒரு பக்கம் பிரச்சனை கொண்டாரும், எதுலேயோ ஒன்று படும். பார்த்திங்கன்னா இன்னொரு சுவிட்சினுடைய கீழ் டெர்மினலில் கொடுக்குறோம். அதாவது இன்டூ மார்க் மாதிரி பெருக்கல் குறி மாதிரி தான் நம்ம வந்து கனெக்ஷன் போடணும். நீங்கள் எவ்வளவு தூரம் வேணாலும் ரெண்டு ஒயர் இழுத்துட்டு போங்க. கலர் கோடிங் போட்டிங்கன்னா பிரச்சனையே இருக்காது. ஒரே கலர் போட்டிங்கன்னா டேப் அடிச்சுக்குங்க, அந்த மாதிரி போட்டுங்க. அடுத்து பிளாக் ஒயர் எடுத்துக்கிட்டோம். இப்போ அது வந்து ஒரு பக்கம் ஆல்ரெடி நான் சீவி வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் சீவியாச்சு. நல்லா சீவி மடக்கி வச்சுக்கணும். மடக்கி விட்டு சுவிட்சினுடைய ஒரு சுவிட்சுக்கு பார்த்தீங்கன்னா மேலே போகுதுங்களா, இன்னொரு சுவிட்சுக்கு கீழே வர மாதிரி ஸ்க்ரூ லூஸ் விட்டு இன்சர்ட் பண்ணிக்கிறோம். ஓகே, கொடுத்துட்டோம். அடுத்த சுவிட்சும் அதே மாதிரியே கொடுத்துட்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெருக்கல் குறி மாதிரி தான் இருக்குங்க இந்த கனெக்ஷன். இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் சுவிட்சு வந்து ஆஃப் பண்ணியிருக்கும்போது லைட்டு ஆஃப் ஆகிருக்கும். ரெண்டு சுவிட்சும் ஆஃப் பண்ணியிருக்கும்போது. இல்லைன்னா ரெண்டு சுவிட்சு போட்டிருக்கும் போதும் லைட்டு எரியும். இந்த மாதிரி தான் இருக்குங்க. ஓகேங்க, போட்டாச்சு. இன்னும் ரெண்டு டெர்மினல் இருக்குது. இடையில பார்த்தீங்கன்னா சுவிட்சினுடைய சென்டர் டெர்மினல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னத்தை குடிக்க போகிறோம்னா ஒரு ஹோல்டர்னுடைய ஒரு டெர்மினல், அதாவது ஒரு ஹோல்டர்னுடைய ஒரு லைனை மட்டும் வந்து இதில் இன்சர்ட் பண்ண போகிறோம். நம்மளுக்கு அது வழியாக தான் அவுட்புட் ஹோல்டருக்கு போக போகுதுங்க. ஃபேஸ் மட்டும்தான் சுவிட்சுக்கு போய் வெளியே வரும். நியூட்ரல் டைரெக்டாக ஹோல்டருக்கு போயிடும். ஓகேங்களா? இப்போ ஹோல்டரில் ஒரு ஒயரை வந்து எடுத்து வச்சிட்டோம். அது வந்து நியூட்ரல் கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சினுடைய கனெக்ஷன் முடிஞ்சது. இதுக்கு வந்து நம்ம லைன் கொடுக்குறோம். இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் லேம்ப்லேருந்து எடுக்கிறக்கோசரம் டெஸ்ட் ஒயர் எடுத்துருங்க. ஃபேஸு ஒன்று நியூட்ரல். இப்போ வந்து இது ஃபேஸுங்க. இதை வந்து அந்த சுவிட்சில் கொடுக்க போகிறேன். டெஸ்ட்டு வச்சா லைட் எரியறதாங்க ஃபேஸு. இப்போ அதைத்தான் கொடுக்க போகிறேன். ஓகே, பிசுறு இல்லாமல் கொடுத்துறோம். நல்லா டைட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நியூட்ரலுங்க. ஓகே, நியூட்ரலை வந்து டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா லேம்புக்கு போயிடும், அதாவது லைட்டுக்கு போயிருங்க. அதை வந்து டேப் அடிச்சுக்கணும். டேப் அடிக்காம விட்டோம்னா இதுலேயாச்சும் படிச்சுன்னா ஷார்ட் ஆயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் ஜாயின்லாம் அடிக்கல, சும்மா இது ஒரு டெம்பரவரிக்கு போடுறதுனால மட்டும்தான் உங்களுக்கு வந்து இது வந்து சும்மா டேப் அடிச்சுக்கிறேன். ஆனால் டேப் வந்து டபுள் லேயர் சுற்றிக்கணுங்க. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா ஹோல்டரில் பல்ப் போட்டாச்சு. பழைய பல்புங்க, பழைய காலத்து பல்பு. இப்போல்லாம் எல்இடி மாறிட்டோம்.
ஓகேங்க, பார்த்தீங்கன்னா லைன் வந்துருச்சு. அதுதான் ஃபேஸு. ஒரு சுவிட்சுக்கு வந்துருச்சுங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேஸ் என்ன ஆகும்னா ரெண்டு டெர்மினலுக்குமே ஒரு சுவிட்சை போட்டிங்கன்னா ஒரு பக்கம் வரும், சுவிட்சை ஆஃப் பண்ணிங்கனாலும் ஒரு பக்கம் வரும். அதுதான் டூ வே சுவிட்சினுடைய வேலை. ஒரு பார்த்திங்கன்னா கீழ் டெர்மினல்ருந்து மேலே லைன் போயிடுச்சுங்க. ஏன்னா சுவிட்சு வந்து அங்கே ஆஃபில் இருக்குது, அதனால. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே பேக் சைட்லேயே வச்சு சுவிட்சை போட்டுட்டேன். சுவிட்சை போட்டுட்டேன், லேம்ப் எரியுது, லைன் வந்துருச்சுங்க. ஆனால் பாதுகாப்பாக பண்ணுங்கள். இது உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியணுக்கோசரம் அழுங்காமல் நான் வந்து கைப்படாமல் பண்ணியிருக்கேன். நம்ம அசால்ட்டாக வந்து இது இந்த மாதிரி எல்லாம் வேலை செய்யக்கூடாது. கரண்ட்டில் பாதுகாப்பாக செய்யணும். நான் வந்து கீழே மேட் போட்டு தான் உட்காந்துருக்கேன். ஓகேங்களா? எனக்கு கையில் பட்டாலும் எனக்கு ஒன்றும் ஆகாது, தெரியாமல் பட்டாலும். பார்த்தீங்கன்னா சர்க்கியூட் இந்த மாதிரி க்ளோஸ் ஆனால் மட்டும்தான் வந்து லேம்ப் எரியும். இப்போ வந்து திருப்பி வைக்கிறோம். திருப்பி வச்சு உங்களுக்கு எப்படி சுவிட்ச் இருக்குன்னு, பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குறோம். பார்த்தீங்கன்னா ரெண்டுமே என்ன இருக்குன்னா ஆஃபில் தான் இருக்குது. ரெண்டுமே ஆஃபில் இருக்குது, லைட் எரியல. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த சுவிட்சை போட்டிங்கனாலும் லைட் எரியும். ஓகேங்களா? இப்போ போடுறோம் பாருங்கள். ஓகேங்களா? லைட் எரியுது. இப்போ அந்த சுவிட்ச்லேயும் ஆஃப் பண்ணிக்கலாம், இதில் ஆஃப் பண்ணிக்கிட்டோம். இப்போ ரெண்டுமே ஆஃபில் இருக்குதுங்களா? ரெண்டுமே ஆஃபில் இருந்தாலும் லைட் ஆஃப் ஆகும். ஒன்று மட்டும் ஆனில் இருந்தாலும் லைட் ஆன் ஆகும். இப்போ ரெண்டையுமே வந்து ஆஃப் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? இப்போ இவ்வளோ தாங்க கனெக்ஷனு, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த ரெண்டு ஒயரில் வந்து எப்படி வேணாலும் கொண்டு வாங்க, ஆனால் கலர் கோடிங் போட்டுக்குங்க. ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இதே மாதிரியே உங்களுக்கு அடுத்த வீடியோவிலையும் வந்து தெளிவான விளக்கத்தோடு உங்களுக்கு வந்து எடுத்து போடுறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை மட்டும் நான் உங்களுக்கு எழுதாமல் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, வணக்கம்.